வேண்டும் அப்படின்னு கேட்கின்றாய்.
ஆமா. ம்.
இன்னைக்கு இருக்கின்றாரே எத்தனை வருஷம் ஆகுது?
ஆ.
பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு முதல் கும்பாபிஷேகம் முடிந்து இரண்டாவது கும்பாபிஷேகம் நடந்த அந்த கணபதி காலில் விழுந்து கும்பிடு.
ஆமா. கலச. ஆ.
விடியற வரைக்கும் விழுந்து கும்பிட்டா நல்லா பாலுன்னு சொல்லுமா?
ஏன் ஏன் யாரு?
ஏன் அது பேசாத தெய்வம்.
விநாயகர் பெருமான்.
ஆமா, இவரெல்லாம் பேச முடியாத தெய்வம்.
ம். யார் இவங்க?
ஆமா, ஏதோ வீரமடையில இருந்து ஒரு ஜமா இனிமே துளசி நாடகபானம் வந்தது, இன்னும் அரிய பசங்களா வந்தானுவ, இன்னும் ஆடணும் போனானுவ, நல்லா சிறப்பாக செய்து கொடுத்தால் மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு வாழ்ப்பு கிடைக்கும்.
ம். ஆமா. ம். ஆமா. ஆ. ஆமா.
அந்த சிறப்பாக நல்லது கெட்டது உடனே தீர்ப்பு சொல்ற தெய்வம் இது, பேச முடியாத தெய்வம்.
யார் உட்காந்துக்கிறாங்க பாரு, திருப்பி திருப்பி கேம் ஓட்டினே இருக்கிறான் பாரு ஒருத்தவன்.
ஆமா, மாதா பிதா, இந்த மாதா பிதா வணங்கி அடுத்து சொல்கிறேன்.
ம். ஆ. ஒரே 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 வந்தவருக்கு ஐயா வேச்சமன் ஐ வணங்காச்சு.
ஆ, பேச முடியாத தெய்வத்தை வணங்கி விட்டாய்.
அடுத்தது யார் வணங்க வேண்டும்?
அடுத்தது யாரை வணங்க வேண்டும் கேட்டால் மாட்டுக்கோன் தங்கை மதுரை விட்டு நகர் ஒரு ஆட்டக்காரனுக்கு பெண்ணாகினா கேட்டிலுய பெண்ணே கொட்டி மறிக்க கோட் பிளசியான பெற்றெடுத்தாரா உமா மகேஸ்வரி.
ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ம். மகேஸ்வரி.
ஆடுவோம், பாடுவோம், உண்ணுவோம், உறங்குவோம், முருங்குவோம்,
ஆடுவோம், பாடுவோம், உண்ணுவோம், முருங்குவோம், ஆ படுத்து ஊம்புவோம்,
உறங்குவோம்.
உறங்குவோம்.
எந்த பொருள் எடுத்தாலும் முந்தி முதல் கடவுளை வணங்கிதான் அடுத்தது தொழில் செய்ய வேண்டுமா?
ஆ. ஆமா.
ஒரு நாத்து விட்டாலும் நடவு நட்டாலும் எந்த தொழிலை செய்தாலும் அந்த முந்தி முதல் கடவுளை வணங்கிதான் அடுத்தது.
ம். ஆ. ஆ. ஒரு ஒரு நாற்று விட்டோம்னா என்ன வச்சு படைக்கணும்?
இப்போது ம் சாணம்டா, பிள்ளையார பிடிச்சு வச்சு சாணம் தான் பிள்ளையாரு.
சாணம்னா கலச.
இன்னைக்கு அந்த சாணத்தால பிள்ளையார பிடிச்சு வச்சு பாரு, அது ஒரு வருஷம் ஆனாலும் வண்டி ஏறாது.
ம். ஆமா.
அதுல சும்மா இருக்கிற சாணியில் போய் பாரு, வண்டி அடிச்சு இருக்கும்.
ஆஹா. ம். ஓ, அந்த மாட்டு சாணத்தால பிடிச்சி வச்சா வண்டி அரிக்காது.
ம்
ஏன் நம்ம சாணி எல்லாம் பிள்ளையார பிடிச்சி வைக்க முடியாது?
இந்த கைத உன் சாணி பிடிச்சி வச்சு அங்கே யார வர்றது?
ஏன்
கைத
ஏங்க இன்னைக்கு நைட்டுக்கு சாப்பிட்டு மூணு நாளா நீ வந்து உக்காராத கடை. நம்ம நம்ம பிள்ளையார போய் எப்படி முடிச்சுன்னு வருவான் தெரியுமா?
என் கைத கைதை அப்பேற்பட்ட ஓம் பொருள் அதிகதியா இருக்கும்படியான கணபதி தோத்திரம் செய்து அடுத்தது நாடகம்.
ஆ. ஆ. ஒடியா ஒடியா ஒடியா.
தனக்கு முத்தா முதி முத கடவுள். தனக்கு முத்தா முதி முத கடவுள்.
புத்தி மூட கடவுள் கணபதி வந்து மேவினே, கணபதி வந்து மேவினே, கணபதி வந்து மேவினே.
யாரமா ஊ ஊ என் அப்பனே ஊமி கணேசா
ஏய், எங்கள் அப்பனே ஓம் கணேசா.
பிள்ளையாரப்பா
ஏய் பிள்ளையாரப்பா.
பிள்ளையாருப்பான்னு சொல்றாங்க.
கண்ணநாயகா
ஏய் என்னது?
கண்ணநாயகா ஜனநாதா வாயில் நல்லா புழுதுடா
ஏய் விநாயகா. ஏய் கணநாதா. சைஸா விடா.
விநாயகா
பழையா
நாயகனே விநாயகனே நாயகனே நாயகனே விநாயகனே நாயமலர் கொடியே நீ வருவாய். நல்ல விநாயகா நலந்தருவாய். ஆவியில் கூடிக்கொண்டு நீ வருவாய். நல்ல விநாயகா நலந்தருவாய். ஆவியில் கூடிக்கொண்டு நீ வருவாய். பார்ப்புகளோ வந்தன் பேரழகே, பார்ப்புகளோ வந்தன் பேரழகே. நீ வருவாய். சிவசக்தி மகனாக நீ பிறந்தாய், திருச்சி மலை மீது போய வந்தாய். சிவசக்தி மகனாக நீ பிறந்தாய், திருச்சி மலை மீது போய் வந்தாய்.
அம்மாயும் அப்பனும் சுத்தி வந்தாயா, அப்பனை மாங்காடு கட்டி கொண்டா. அம்மாயும் அப்பனும் சுத்தி வந்தாயா, அன்பானை மாங்காடு கட்டி கொண்டா. எங்க அப்பனே விநாயகா, பாலகனேக வணக்கம்.
பாலகா ஐயா பலர்களே அப்பா பலர்களே பலர்களே அப்பா பலர்களே குறி என்று வராமல் பாலகா பாலகா என் பாதத்தை மனிதல்லோ என்று சுகமாக வந்திருப்பாய்.
ஆ ஆமா, அப்படியே ஆகட்டும் விநாயகா.
ஆ உனக்கு என்ன வர வேண்டுமாடா?
எனக்கு ரெண்டு வர வேண்டும்.
பத்தா பத்தா என்ன வர வேண்டுமாடா? பத்தா பத்தா உனக்கு எது வர வேண்டுமாடா? பாலகா உனக்கு எந்தரா வர வேண்டும்?
எனக்கு புனாக வர வேணுமா?
புண்ணாக்கு வரேன்றா, என்ன வரேன்னு கேள்ற? புண்ணாக்கு வரேன்
விநாயகா, எனக்கு ரெண்டு வரன்னு கேட்டனே, இது என்ன கிராமம்?
ஆ ஆ
மணலப்பாடி.
மணலப்பாடி
மணலப்பாடி.
இது தெரியாத மாதிரி கொடுக்க நான் பவுன் போட்டு வெளியே வந்து.
ஏ சொல்ற.
மணலப்பாடி.
ஆ, நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஏ ஆ
மழை கேட்டேன்னு சொல்லிட்டு இப்போ விட்டுரு போறேன்.
ஆ
அப்படியே விட்டா கூட எங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
கூலி கேட்டு போயிடும்.
ஓ, என் கூலி தான் கேட்டு போவோம், உன் கூலி கிடையாது.
கூலி கூலி நாங்க முன்னாடியே வாங்கிட்டோம்.
நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஏ ஆ
இது ஒரு முதல் வரம். இரண்டாவது வரம், எங்க நாடகம் அமர்ந்து அருள் மாத்தி கொடுக்க வேண்டும்.
ஆ ஏ ஐயா நீ நடத்த நாடகத்தை பத்தா பத்தா நீ நடத்தும் நாடகத்தை பத்தா பத்தா பாலகா நீ நடத்தும் நாடக மேடையில் குறை இல்லாம இருக்கிறேன்.
ஆமா, விநாயகா, அப்ப கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், விநாயகரை முத முதல்ல கூட்டுற எதனா வச்சு படடா.
ஆ ஐயோ விநாயகா, ஐயோ ஐயோ, உனக்கு இப்ப நான் வச்சு படைக்கணும்? உனக்கு எட்டாம் நாள் தானே வச்சு படைக்கணும்.
ஏய், விநாயகர் என்ன செத்தானா போயிட்டா கம்யூனிட்டி.
என்ன வச்சு படைக்க வேண்டும்?
ஒரு கொல்லு, ஒரு கோழிக்கட்டை, ஒரு
ஒரு கொல்லு, கோழி போட்ட,
டேய் கோய் கட்ட டேய் கோய்
அப்பளம்,
கோழி கொட்டை,
கோட்டல்றா.
ஒரு அப்பளம், ஒரு வடை, ஒரு பாயாசம்.
ஒரு அப்பளம், ஒரு வடை, ஒரு பாயாசம்,
ஒரு கிளாஸ், ஒரு கிளாஸ்.
ஒரு கிளாஸ், ஒரு கிளாஸ்.
ஒரு கிளாஸா?
ஆ
அப்படியே போய் ஒரு கிளாஸ் குடிக்கிறதானே எங்களை டாடா காமிச்சு பின்னாடி வண்டியில வந்தேன். வா, ஒரு கிளாஸ்.
டேய், அப்படி இல்லடா கருப்ப புல் வச்சு படடா.
ஆ என்னதா
கருப்ப புல்.
டைம்டா.
சாமி கூட ஒண்ணும் இல்ல, சாமி கூட
எங்க அப்பனா விநாயகா என்ன கேட்டேன்?
அழகா கருப்ப புல்,
என்னதா
கருப்பம் இல்லடா,
கருப்ப புல்.
விநாயகா, காஞ்ச காய்ச்சல கரும்புறா காஞ்சு போச்சு,
ஏய், காஞ்சு போச்சு,
காஞ்சு போச்சு,
வச்சு வச்சு கிச்சு வச்சு கரும்புறா எரிஞ்சு போச்சு.
எரிஞ்சு போச்சு.
எரிஞ்சு போச்சு.
ஏதோ நீ இந்த நேரத்தில் வந்து கேட்டுட்ட,
ஆ
ஆமா
எனக்கு உனக்கு பூஜை செய்கிறவன் நான்.
ஆ
ஆமா
இப்போ படிக்கலாம் உனக்கு கோபம் வந்துடும்.
ஆ
ஆமா ஆ
அதனால கருப்பு முள்ளு கேட்டுக்கிறீங்க,
ஆ
ஆமா முடிஞ்சது,
ஏதோ என்னால் முடிஞ்சது, இந்த ஊரில் எனக்கு கிடைச்சது,
ஆ ஆ.
கிடைச்சது.
இவன் முள்ளை வச்சு படிக்க.
டேய்
டேய், அவரு கேட்டது கருப்பம் இல்லடா, காட்டில விளையும் முடியாத கருப்பம்பில்.
இப்போ என்ன புல்லு கேட்டார்? அவன் முள்ளு கருப்பா தான்
டேய், பனி கரும்பு, பனி கரும்பு.
பண்ணி கரும்பா. ஆ
டேய் போடா.
கூப்பிடும் போது வந்துடுறேன்.
அதெல்லாம் ரெடியா இருக்கலாம்.
சரி கிளம்பு. இதை பகவான் சத்திரம் தேடி நாடகம் வந்து நடத்தி சொல்வார்.
ஆ ஆ
தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தத்தன தன ததன தன தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தத்தன தன ததன தன தத்தன தன ததன. அத்தியை ஊறி தனிந்த சொக்கநாத புத்திரனை தும்பிக்கையாக கொடுக்கவா? உந்தன் சோதரனின் காதலுக்கு யானை உருவாக சென்று சோபனம் முடித்து வைத்தவா நாதா, சோபனம் முடித்து வைத்தவா. ஐயா முந்தி முதல் தெய்வம் என்று இந்த மானிடர் வணங்குவர் கண்டு, முந்தி முதல் தெய்வம் என்று இந்த மானிடர் வணங்குவர் கண்டு, காகமாக உருவெடுத்து கமண்டல நீரை தள்ளி காவேரி பேர் கொடுத்தவா. உன்னை கண்டு பணிந்தவர்க்கு நின்று வரமளிக்க மூசிகன் மீதேறிவா. நீ ஏடாக வடமேறி அமைத்தாய், ஐந்தாம் வேதத்தை எழுதிய முடித்தாய். ஏடாக வடமேறி அமைத்தாய், ஐந்து வேதத்தை எழுதிய முடித்தாய். முக்கணி அவர்களை தப்பாமல் படைத்தவர்க்கு எப்போதும் துணை இருப்பவா. அப்பையப்பா உந்தனிட சேஸ்திரம் வந்தவர்க்கு தோத்திரம் விளங்க செய்தவா.
வாங்க வணக்கம் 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 ஐயா.
ரொம்ப வணக்கம் அப்பா. வேண்டக்கூடிய தெய்வங்களை வேண்டியாகிவிட்டது.
ரெடி ஆகிவிட்டது.
நாடகத்தை சொல்லலாம்.
நாடகத்தை சொல்ல வந்தா தலை வச்ச விட வந்தா.
இப்பேற்பட்ட மணலப்பாடி கிராமத்தில் எழுந்துள்ள இருக்கும்படியான அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாய் விளங்கி வரும்படியான
ஆமா, முடிய
ஆ
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த
ஆயிரம்.
ஆமாங்க.
சிவபெருமானுக்கும் பார்வதாதேவிக்கும் பிறந்த மூத்த புதல்வனாய் விளங்கி வரும்படியான விநாயக பெருமான், விக்னேஸ்வரன், கணபதி இல்லையா, பல விதமான பெயரை வைத்த விநாயக பெருமானுக்கு புதிதாக ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்து மண்டல பூஜை நிறைவடைந்து இருக்கிறது
ஆ ஆஹா ஆ ஆமா. கணபதி ஆ ஆமா. செய்தி
ஆ
ஆமா.
இல்லையா?
ஆ ஆ
அப்பேற்பட்ட அப்பனுக்காக ஓர் இரவு தெருக்கூத்து
ஆமா.
ஆமா.
இல்லையா? என்றளவு நடத்தபடியான நாடகம்
நாடகம் யாதென்றா
நாடகம்.
விநாயகர் புராணத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரும்படியான
கூடிய
ஆஹா.
மதிகையிடா சூர சம்மாரம் என்னும்
ஆ
மதிகையிடா சூர சம்மாரம் என்னும்
மதிகைடா சூர சம்மாரம் என்னும்
சித்தி புத்தி திருமணம்.
சித்தி புத்தி திருமணம்.
ஆமா.
கல்யாணமா அன்னைக்கு? கல்யாணமா?
உண்மையா திருமணம்.
கல்யாணத்துல பணிகாரி போடுவீங்களா?
ஏய் அப்பா, மணலப்பாடி கிராமத்தில் இருக்கும்படியான
ஆ
ஆமா.
இருக்கும்படியான
ஊராட்சி மன்ற தலைவர்,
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 துணைத் தலைவர்
துணைத் தலைவர் சங்கர்
துணை தலைவர். ஆமா
சங்கர் மேஸ்திரி
சங்கர் மேஸ்திரி அவர்களும்
ஆமா
அண்ணாமலை.
உண்ணாமுலை அப்பேற்பட்ட உண்ணாமலை அம்மனும்
ஆ
ஆமா
ஆமா.
அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்றிரவு கேளிக்கை
ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து
ஆமா.
நாடகம்.
வைத்திருக்கின்றார்கள்.
ஆமா.
என்ன முதல்ல என்ன கேட்டு என்ன சொன்ன?
ஆமாங்க. ஆ
நாடகம் தானே சொல்ல வந்தேன். ஆமா. எங்கன்னா ஒழுங்கா சொல்ல விட்டியா? என்ன கல்யாணத்துல பணிகறி போடுறாங்க.
சாக்கடிச்சிட போகுதுவா அப்படின்னா.
மதிகையிடா சூர சம்மாரம் என்னும் சித்தி புத்தி திருமணம்.
ஆ அதேதான் திருமணம்.
திருமணம்.
விநாயகனுக்கு எங்கடா கல்யாணம் நடந்திருக்குன்னு நினைக்கிறியா?
ஆமா.
இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
டேய், ஒரு புராணம் விநாயகருக்கு திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லுது.
ஆமா
சொல்லுது.
ஒரு புராணம் விநாயகருக்கு என்ன திருமணம் நடக்கவில்லை என்று சொல்கிறது.
சொல்கிறாரு.
ஆமா.
தாயை போல தாரம் வேண்டும் என்று கேட்டு குளக்கரையிலே அரச மரத்தடியிலே
ஆ ஆமா.
ஆமா
ஆ ஆஹா.
அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா
ஆமா.
ஆனா இன்னொருவர் வாதியாரு விநாயக பெருமானுக்கு திருமணம் நடந்து விட்டது,
ஆ நடந்து
ஆமா.
அதெல்லாம் கிடையாது, அதாவது திருமணம் நடந்து லாபம் நஷ்டம் என்று சொல்லும்படியான இரண்டு பிள்ளைகள் பெற்றிருக்காங்க.
விட்டது. ஆ ஆ இரண்டு
ஆமா.
ஆமா, ஆ அப்படின்னு இரண்டு பிள்ளைகளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பிள்ளைகள், லாபம் நஷ்டம். ஆஹா. ஆ ஆமா.
அவர் அவருக்கு தெரிஞ்சவா.
மதிசூரன்
ஆ
மதிசூரன் கயடாசூரன் இரண்டையும் சேர்த்தால் மதிகயடாசூரன்.
ஆமா. ஆஹா.
புரியுதா?
ஆஹா.
மதிகயிடா சூர சம்மாரம் என்னும் சித்தி புத்தி திருமணம்
சம்மாரம் என்னும் திருமணம்.
ஆமா.
விநாயகர் மகத்துவம்.
ஆஹா.
அகுத்துவா.
இந்நாடகத்தின் கதாநாயகனாக விளங்கி வரும்படியான,
ஆ
ஆமா.
அது சத்தியலோகத்தை ஆண்டு வரும்படியான பிரம்மதேவன் தர்பார் ஆகிறார்.
ஆ ஆஹா.
ஆமா.
அன்னவரால் மற்ற விளக்கம்.
ஒரு கதவை.